வணக்கம்ங்க. இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு. நம்ம இலந்த வந்து நம்ம ஊர் பா நம்ம ஊர் பக்கத்து எல்லா ஊர் பக்கத்துமே அதிகமாக இருந்தது. இப்போ அது கணிசமாக எல்லா இடத்தையும் குறைஞ்சிருச்சு. நம்ம வச்சுருந்த நாட்டு இலந்தை அப்படியே சுத்தமாக சாஞ்சிருச்சு. இந்த குச்சி தான் போட்டு கட்டியிருந்தோம். அது அப்படி இருந்தும் இந்த மழைக்கு காற்றடிக்கும் சாஞ்சிருச்சு. பாருங்க, அப்படியே விட்டுட்டோம்னா இது அப்படியே கீழே படர்ந்து அப்படியே இதாகிடும். பாருங்க, இவ்வளோ பெருசு இருக்குதா? கிட்டத்தட்ட எனக்கு மேலே இருக்கும், எட்டு அடி இருக்குன்னு நினைக்கிறேன், எட்டு ஒம்பது அடி இருக்குன்னு நினைக்கிறேன். அது பாருங்க, அப்படியே விட்டோம்னா வச்சுங்க இதாகிடும். அதுக்கு தான் ஒரு கம்பு மாதிரி ஒன்று நட்டு கொஞ்ச நாள் மரம் அடி அடிக்கட்டை பெருக்கிற அளவுக்கு இந்த இந்த நான் குச்சி போடுறேன், இந்த குச்சி எடுத்து இப்போ நாங்கள் வைக்கிற அளவுக்கு இந்த மூங்கில் இருக்கிற அளவுக்கு அடிக்கட்டை பெருத்துக்குச்சுன்னா அது சாயாதுன்னு நினைக்கிறேன். கெட்டி ஆகிக்கும், வேர் நல்லா ஸ்ட்ராங் ஆகி அடி நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா அந்த மாதிரி சாயாது. வெயிட்டு தாங்க, ஹைட் ஏறவும் வெயிட்டு தாங்கலை. அதுக்கு தான் அந்த குழி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எடுத்து குழி எடுத்து நட போகிறோம். நம்ம நட்டு அதை இழுத்து கட்டி விட்டுறோம். நீங்களும் இலந்த நடுங்க, இலந்த நட்டு வைங்க. ஏன்னா இலந்த இலந்த மரம் வந்து நான் பார்த்ததுக்கு எவ்வளோ குறைஞ்சிருச்சு. கேட்டால் கொல்லையில் முள் கொட்டுது அப்படிங்கிறாங்க. பனைமரம் பனைமரமும் என்ன சொல்கிறாங்க, பனைமரம் சைடில் இருந்ததுன்னா பனைமரம் வந்து பனைமரத்து மட்டை கீழே உளுந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த மட்டையை பொறுக்கி கீழே ஒரு பக்கம் எரிச்சோம்னா அந்த ம மண்ணுக்கு சாம்பல் சத்துங்கிறத தெரிஞ்சிக்க மாட்றாங்க. அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி அந்த முள் கொட்டுச்சுன்னா கீழே கூட்டி நம்ம எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. இலந்தையை பொறுத்தவரைக்கும் மொட்டை அடித்தா கூட வளரும். இ இலந்த மரத்தை ரொம்ப நமக்கு நடுவில் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு இரு நினச்சோம்னா, இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா, காய்க்கிற டைமை விட்டுட்டு மற்ற டைமில் டிஸ்டர்பாக இருக்குன்னு நினச்சோம்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு வெட்டி விட்டோம்னா ஒரு மூணு மாதம் அப்படியே மொல்லமாக தலைக்கும். அப்போ பூ எடுக்கிற டைமில் கரெக்டாக வந்துடும். ரொம்ப இடைஞ்சலாக இருந்ததுன்னா ஓரளவு கவாத்து பண்ணி விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் தலைச்சிக்கும். மற்ற மரம் மாதிரி இப்போ முருங்கை மாதிரி தான் இது. இப்போ வெட்டி விட்டுட்டோம்னா சுத்தமாக கவாத்து பண்ணி விட்டுட்டோம்னா, மொட்டையாக விட்டுட்டோம்னா கூட இடைஞ்சலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, நடுக்கொள்ளையில் இருக்குது எனக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காய் பூ எடுத்து காய்க்கிற டைமில் மட்டும் வச்சுருங்க. மற்ற டைமில் வருஷத்துக்கு ஒரு டைம் மொட்டை அடித்து விட்டிங்கன்னா, கவாத்து பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் வளர்ந்து அது காய்க்கிற டைமில் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இலந்த மரம் நிறைய இடத்துல குறைஞ்சிக்கிட்டு வருது. சின்ன பிள்ளையில பார்த்ததுக்கு இப்போ எங்கள் ஊர்லேயே எவுத்தையோ ஒன்று இருக்குது. கேட்டால் முள் கொட்டுது, சைடில் இருந்தால் பரவாயில்ல முள் கொட்டுது. இப்போ நான் வச்சுருக்கிற இடம் பாருங்கள், இது இந்த இடத்துல தான் வச்சேன். எங்கள் வீட்லேயும் என்ன சொன்னாங்க, முள் கொட்டும் அப்படின்னாங்க. முள் கொட்டினா கொட்டிட்டு போதே, பழம் நமக்கு இழந்த பழம் ஓடி அங்கேயும் இங்கேயும் பொறுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருந்தால் பொறுக்கிக்கலாம்ல, பொறுக்கி சாப்பிட்டுக்கலாம்ல. இதுதாங்க தூக்கி இப்படி வச்சோம்னு வச்சுங்க, குச்சி எல்லாத்துக்கும் மு முட்டு கொடுத்ததுனால குச்சி ஒன்றும் இல்லை. மண்ணை பார்த்தீங்களா, உள்ள ஒலை நம்மளோட மண் அடி இது இதுதான். இதில் கண்ணு கொண்டு வர்றது பெரிய சிரமமாக இருக்குது. அப்படி இருந்தும் தளரல, வர்ற கன்று வரட்டும். வளர்ச்சி தடைப்படாது. இந்த மாதிரி இருந்தோம்னா, இந்த மாதிரி வச்சு நட்டுட்டோம்னா, காற்றுக்கு பெருசாக வச்சு நட்டோம்னா காற்றுக்கு மழைக்கு அசங்காது. அது நான் சின்னதாக இருக்கும்போது நட்டேன், இவ்வளோ பெருசாக இருக்கும்போது அந்த கன்று அது இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அந்த குச்சி தாங்கிடுச்சு. முந்தா நாள் காற்று நல்லா காற்று மழையுமா அடித்ததுனால பிடுங்கிட்டாப்புல நட்டாச்சுங்க. அவ்வளோதான், இனிமேல் இழுத்து கட்டுறது தான். நிலைமை ஆயிட்டாங்க. இப்படி வருது. இப்படி கட்டிட்டா வளையாம இருக்கா?
ம் போதுமா.
போதும்ல? அந்த பக்கம் தானே கட்டேன். இந்த மாதிரி கட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இவ்வளோ தூரம் கட்டினாதான். ம் ஐயோ என்னடா கட்டுறது ஒரு அசிங்கமாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது மரத்துக்கிட்ட அப்படிலாம் நினைக்காதீங்க. அசிங்கத்தை பார்த்தோம்னா டீசெண்டாக இல்லை, நல்லா இல்லை மரத்துக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. கட்டிட்டோம்னா பாதுகாப்பு தான் மெயின் முதல்ல. அப் இப்படி இருக்கணும். கொஞ்சம் விட்டுருக்கலாம், போதும், கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒன்று தெரிஞ்சு ஒம்பது அடி பத்தடி வர மாட்டுக்கு. ம் ம் ஓகே, இங்கிட்ட நகர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ.